வணக்கம், welcome back to the channel. இன்னைக்கான வீடியோவில் வந்துட்டு நம்மளுடைய கார்டனோட டூர் தான் பார்க்க போகிறோம். ஸோ நாம ரெகுலராக வந்துட்டு உரங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு சில டிப்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கோம்ல. இப்போ நம்ம வார வாரம் ஒவ்வொரு உரம் நம்ம போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த உரங்கள் நம்ம கொடுக்கும்போது என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதனால வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு ஒரு garden tour அப்படின்ற மாதிரி காமிக்கலான்னு இருக்கேன். ஸோ அப்போ தான் வந்துட்டு நான் போன வாரம் இந்த செடிகளோட நிலைமைக்கும் இந்த வாரம் என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு நமக்கு பார்க்கறக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த உரம் நம்ம கொடுத்தனால இந்த ரிசல்ட் நமக்கு கிடைக்குது அப்படின்றதுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்குங்க. நம்ம கிட்ட பாத்துட்டீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குங்க. க்ரோ பேக்ல இருந்து சீட்ஸ், தொட்டிகள், உயிருரங்கள், ட்ரெயின்செல் மேட்னு எல்லாமே இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். ஸோ நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரியும் அவைலபிள். டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. போன வாரம் ஒரு சில செடிகள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இந்த பாட்டில் ப்ரஷ்ஷு, கேசவர்தினி, அப்புறம் ரோஸ் செடியில 2, சம்மங்கி கிழங்கு, அந்த மாதிரி ஒரு சில செடிகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். சம்மங்கி பார்த்தீங்கன்னா நீங்க கிழங்கு மூலியமாவும் உற்பத்தி பண்ணலாம். நம்ம கிழங்கா வைக்கும் போது என்ன பிரச்சனை வருதுன்னா அந்த வேர்ல வந்துட்டு அந்த கிழங்கு அழுகிறது, அதுக்கப்புறமா அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் வந்துட்டு ஆல்ரெடி நான் ஒரு 2 கிழங்கு வச்சிருந்தேன். ஸோ அது வந்து அந்த மாதிரியான பூச்சி தாக்குதல் வந்தனால இந்த வாட்டி வந்து நம்ம செடியாவே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கான நம்ம மண்கலவை வீடியோவுமே வந்துட்டு இனி வரக்கூடிய வீடியோஸ்ல வந்து அப்டேட் பண்றேங்க. இந்த பக்கம் பாத்துட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்துட்டு கொடி அவரை. ஸோ இது வந்துட்டு அந்த சிறகு அவரை மாதிரி இருக்கும்ல, அந்த என்ன சொல்றது, கோழி அவரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ரகம் தான். ஸோ இப்போ நீங்க வந்துட்டு கொடி அவரை போடுறீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த செப்டம்பர் அக்டோபர் டைம்ல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நவம்பர் டிசம்பர்ல பூக்கள் வைக்கிறதுக்கு, உங்களுக்கு ஜனவரியில காய் பிடிக்கிறதுக்கும் சரியா இருக்கும். இன்கேஸ் நீங்க இப்பவே போட்டு வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை அப்படியே படர விடுங்க. கரெக்டா அந்த அக்டோபர் லாஸ்ட் அப்படி வரும்போது அந்த கொடிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாமே அந்த பனி ஆரம்பிக்கிற டைம்ல இந்த மாதிரியான கவாத்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாமே பூக்கள், செடி ஃபுல்லா பூக்களா இருக்குங்க. நிறைய காய்கள் நம்ம எடுக்கலாம். நீங்க வளர்க்க போறீங்க அப்படின்னா ஒரு அடியில இருந்து 1.25 அடி பேக் இருந்தாலே போதும். ஸோ ஆனா அதுலதான் வந்துட்டு ஒரு 2 கொடி ஒரு பேகுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த மயிலிறகு கீரை மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ட்ரை கலர் அமராந்தஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கீரைக்கான மண்கலவை வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அப்ப போட்டிருந்த விதைகள் இப்போ வந்துட்டு நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. இலைகளுமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்துட்டீங்க அப்படின்னா நூல்கோல். ஸோ இது வந்து பர்பிள் கலர்ல போன அடிப்பட்டத்துக்கு போட்டது. அந்த ஒரு வருஷம் அப்படியே இருந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கிழங்கு இப்பதான் வந்து கரெக்டா கிழங்கு வந்து நல்லா பெருக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பக்கம் பாத்துட்டீங்கன்னா நான் வந்துட்டு யாழ்ப்பாண முருங்கை வந்து விதை மூலியமா வளர்த்தது. அது கூட வந்துட்டு மல்பெரி கட்டிங்ஸுமே வச்சிருக்கேங்க. இது வந்துட்டு நம்ம அமேசான்ல இருந்து சீட்லிங்கா வாங்கினது. ஸோ சீட்லிங்கா வாங்கும்போது ரேட் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப சின்ன செடியா வருது. இப்பதான் இலைகள்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா வந்து வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் இருக்குன்னு வைங்களேன்.
இப்பதான் வளர்ந்துருக்கு. இனி வந்து நான் ஃபுல்லா ட்ரிம் பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் இதுல வந்து பூக்கள் வைக்குது, காய்கள் வைக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த லைன் ஃபுல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கத்திரி செடி, காராமணி அந்த செடிகள்லாம் வச்சிருக்கேன். இதுல வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா ஒரு முலாம்பழம் விதை வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ அது வந்து இப்ப நல்லா படர்ந்து வந்து பிஞ்சுகள் போட்டிருக்குங்க. முலாம்பழம் வந்து ரொம்ப ஈஸியா வளர்க்கக்கூடிய ஒரு செடி. நம்ம வந்து அந்த கத்திரி, தக்காளி, அப்புறம் முள்ளங்கி எல்லாம் வந்து எவ்வளவு ஈஸின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தாங்க இந்த முலாம்பழம். நீங்க கொடி வகைகள் இந்த வெள்ளரி, தர்பூசணி எல்லாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி முலாம்பழம் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லா வளருது. பூச்சி தாக்குதலும் பெருசா இருக்கிறது இல்லை, நம்ம பெருசா கவனிக்கவும் வேண்டாம், அது பாட்டுக்கு வளருதுங்க. அடுத்ததா இந்த பக்கம் வந்துட்டு வெத்திலவள்ளி கிழங்கு மாதிரியே இருக்கு இல்லையா பாக்குறதுக்கு இலைகள். இது வந்துட்டு கொடி உருளை. போன ஆடிப்பட்டத்துல வந்துட்டு ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே வெத்திலவள்ளி கிழங்குகள் வாங்கி வச்சிருந்தேன். அது வந்துட்டு நல்லா வளர்ந்துச்சு. கரெக்டா அந்த ஆடி மாசம் வரும்போது அந்த செடி எல்லாமே வந்து கரிஞ்சு போச்சு. உள்ள வந்து கிழங்கு இருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கே தெரியாம போயிடுச்சு. கோழி வந்து ஃபுல்லா கிளறி விட்டு அது வேஸ்ட் ஆயிருச்சு. இந்த வாட்டி கொடி உருளை வந்து கிழங்கு வாங்கி வச்சிருக்கேங்க. கொடி நல்லா மேல படர்ந்து போயிட்டு இருக்கு. இதோட இலைகள் பாத்துட்டீங்கன்னா வெத்தலை மாதிரியே தான் இருக்கு. ஸோ அந்த வெத்தலை வள்ளி கிழங்கோட இலைகள் வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டமா கொஞ்சம் அடர்த்தி கம்மியா இருக்கும். இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா அகலமா குட்டையா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் இதுக்கான வித்தியாசம். இது வந்துட்டு இனி காய்கள் பிடிக்கும் போதுதான் இது வந்து கொடி உருளையா வெற்றிலை வெள்ளி கிழங்கா அப்படிங்கிறது தெரியும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு கொடி உருளை ட்ரை பண்றது. ஒரு சில நிறைய காய்கறிகள் வந்துட்டு இந்த டைம்ல ஃபர்ஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்றேன். இது எப்படி எல்லாம் வளருது அப்படிங்கிறதுமே இனி வரக்கூடிய வீடியோஸ்ல வந்து அப்டேட் கொடுக்குறேங்க. அடுத்தது வந்துட்டு வெள்ளை வாடாமல்லி. இது வந்துட்டு நான் வந்து இந்த பிப்ரவரியில வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர்ல அக்ரி எக்ஸ்போ நடந்துச்சு இல்லையா, அந்த மலர் கண்காட்சி, அங்க போய் நம்ம அந்த அங்க இருக்க செடிகள்ல இருந்து விதைகள் கொண்டு வந்திருந்தோம். அந்த விதைகள் வந்துட்டு இப்ப வந்து வளர்ந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இங்க ஒரு வெள்ளை வாடாமல்லி, அதுக்கப்புறமா அந்த பக்கம் ஒண்ணு இருக்கு. பிங்க் வந்து இன்னும் பூக்க ஆரம்பிக்கல, செடி வந்து வளர்ந்துருக்கு அவ்வளவுதான், இன்னும் பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கல. இனி வரக்கூடிய இந்த அடுத்த 2-3 பேக் பார்த்துட்டீங்கன்னா இந்த காராமணி, புடலங்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரியான கொடி காய்கறிகள் போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா யாழ்ப்பாண முருங்கை விதையிலிருந்து வளர்த்ததுதான். ஸோ அது பக்கத்துலேயே வந்துட்டு மஞ்சள் குடம் தக்காளி, அது பார்த்துட்டீங்கன்னா விதைகள் நம்ம அன்னைக்கு அப்போ போட்டது நல்லா வளர்ந்து நாத்துகள் ரெடியா இருக்கு. இதெல்லாம் வந்து டைம் கிடைக்கும் போது மாத்தி வைக்கணும். ஸோ அந்த குடம் தக்காளியை பொறுத்தளவுல உங்களுக்கு வந்துட்டு ஒரு கொடி மாதிரி போறதுங்க. நம்ம ஒரு பந்தல் கீழே போட்டோம் அப்படின்னாதான் அந்த செடி வந்து வளர்ந்து அந்த பந்தலை பிடிச்சிட்டே போகும். கிட்டத்தட்ட 3 அடி 4 அடி ஹைட்டு வளரும். நமக்கு கொடி மாதிரி அது வளரும், நிறைய ஈல்டு கொடுக்கும். நமக்கு அந்த செரி டொமேட்டோ இருக்குல்ல, அந்த மாதிரி நிறைய ஈல்டு கொடுக்கறது. பக்கத்துலேயே வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டது, போன ஆண்டிப்பட்டத்துக்கு போட்டது, அதுல குட்டியூன்னு ஒரு கிழங்கு வந்துச்சுங்க. அந்த கிழங்கை நம்ம மறுபடியும் புதைச்சி வச்சு அதுல இருந்து மறுபடியும் செடிகள் வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இந்த பக்கம் பாத்துறோம் அப்படின்னா மஞ்சள், சோளம், வாடாமல்லி இந்த விதைகள் எல்லாம் வந்து நல்லா முளைச்சு வளர்ந்துட்டு இருக்குங்க. கிளைமேட் கொஞ்சம் நமக்கு இதான மாதிரி மாறனால ஓரளவுக்கு நல்லா தலை தலைனே வளர்ந்துட்டு இருக்கு. காராமணியுமே பாத்துட்டீங்கன்னா அந்த விதைகள் போட்டிருந்தோம் இல்லையா, அதை நம்ம மாத்தி நடவு பண்ணி அதுவுமே நல்லா வளர்ந்து கொடி பிடிக்க மேல போயாச்சு. இது வந்து குட்டை ரகமா, நீட்ட ரகமா, ஒரு அடி நீளம் வர்றதா அப்படின்றது எதுவுமே தெரியாது. இது வந்து பூக்கள் வச்சு இந்த பிஞ்சுகள் போடும்போது தான் நமக்கு தெரியும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா நமக்கு வெள்ளரி வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு கவாத்து பண்ற ஒரு வீடியோக்கு வந்து போட்டிருப்பேன், ஒரு 2G cutting 3G cutting அப்படின்னு சொல்லிட்டு. அது பண்ணனால அந்த கொடியோட டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதுமே நான் வந்து இன்னைக்கு தான் நானே நோட் பண்றேன். ஸோ அதையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா நாம இந்த 2 கிளைகளை வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கிளைகளுக்கு பக்கத்துல இருந்து ஒரு புது கிளை வந்து வளர்ந்துருக்குங்க. பாக்குறக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம பண்ண ஒரு விஷயம் வந்து கரெக்டா நம்ம எப்படி பிளான் பண்ணோமோ அதே மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு. நீங்க கொடி காய்கறிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா முதல்ல வந்துட்டு அதை நல்லா படரி வளர விடுங்க. ஸோ நல்லா அடர்த்தியா வளரும் போதுதான் நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஈல்டு கிடைக்கும். ஸோ நீங்க வந்து ஸ்டார்டிங்ல அது வளர வளரவே வந்து பூக்கள் வைக்குது, பிஞ்சுகள் வைக்குது அப்படின்னா அதை விட்டுறாதீங்க. அதை வந்து காயா மாறக்கு விடாதீங்க. அந்த இடத்த நம்ம கட் பண்ணி விட விடதான் ஃபர்ஸ்ட் வந்து எந்த அளவுக்கு அந்த கொடி வந்து நல்லா படர்ந்து வளருதோ அந்த அளவுக்கு நாம எதிர்பார்த்ததை விடவே அதிகமான ஈல்டு வந்து எடுக்கலாம். இன்னும் நிறைய செடிகள் வந்துட்டு நம்ம இன்னும் ரீபாட் பண்றதுக்கு இருக்கு. ரீபாட் பண்ண செடிகள் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா துளிர் விட்டு, அதாவது வேர் பிடிச்சி துளிர் விட ஆரம்பிச்சிச்சுங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே இருக்கு. இது பேலன்ஸ் இருக்க அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் அடுத்த வாரத்துல வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.